அகர முதலில் எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முகச்சே உலக.
ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் சினிமாவை உலக அளவில் எடுத்துச் சென்றவர்கள் யார் என்றால் அது எம்ஜிஆர் மற்றும் சிவாஜி தான். இவர்களுடைய நடிப்பும் நேர்மையான குணமும் எத்தகைய இடத்துக்கு சென்றிருந்தாலும் அவர்களின் இருந்த பண்பு மாறவே இல்லை. இத்தகைய பண்புகள் நிறைந்த அவர்கள் காலத்தில் நாம் இல்லாமல் போய்விட்டோம் என்ற வருத்தத்தை நமக்கு கொடுக்கிறது. அப்படிப்பட்ட இவர்கள் நல்ல நண்பர்களாகவும் புரிதலுடனும் வாழ்ந்து வந்திருக்கிறார்கள். அதற்கு எடுத்துக்காட்டாக ஒரு சம்பவத்தை நாம் இப்பொழுது பார்ப்போம். அதாவது இவர்கள் இருவரும் கூண்டுக்கிளி படத்தில் சேர்ந்து நடித்திருக்கிறார்கள். அப்பொழுது படப்பிடிப்பின் போது சிவாஜி நடித்து கொடுக்க வேண்டிய காட்சியை முடித்துவிட்டு யாருக்கும் தெரியாமல் உடனே அங்கிருந்து கிளம்பி விடுவார். திரும்பி ஒரு மணி நேரம் கழித்து மறுபடியும் படப்பிடிப்புக்கு வருவார். இதையே சிவாஜி வழக்கமாக செய்து கொண்டிருந்தார். அப்பொழுது இதை கவனித்த எம்ஜிஆர் ஏன் சிவாஜி இப்படி செய்கிறார் என்ற குழப்பத்தில் இருந்திருக்கிறார். அதற்கு இயக்குனர் ராமண்ணாவிடம் விசா விசாரித்திருக்கிறார். அதற்கு பிறகு இயக்குனர் சிவாஜியிடம் சென்று, நீங்கள் இப்படி செய்வதை எம்ஜிஆர் பார்த்து ஏன் இந்த மாதிரி பண்ணுகிறார் என்று என்னிடம் கேட்கிறார் என்று சொல்லியிருக்கிறார். அதற்கு சிவாஜி, எனக்கு புகைப்பிடிக்கும் பழக்கம் இருக்கிறது என்று எல்லோருக்கும் தெரிந்த விடயம். ஆனால் ஷூட்டிங் நடக்கும்போது புகைப்பிடித்தால் அங்கே எம்ஜிஆர் இருப்பார். அவர் முன்னாடி எப்படி புகைப்பிடிப்பது எனக்கு சங்கடமாக இருக்கும். அவருக்கு அது அவமரியாதையாகவும் இருக்கும். அதனால் தான் தனியாக சென்று புகைப்பிடித்து விட்டு ஷூட்டிங் வருகிறேன் என்று கூறியிருக்கிறார். இதை இயக்குனர் எம்ஜிஆரிடம் சொல்லிய போது தன்மேல் வைத்த மரியாதை காரணமாகத்தான் இப்படி சிவாஜி செய்கிறார் என்று நினைத்து பூரித்து போயிருக்கிறார். இதை பார்க்கும் பொழுது அந்த காலகட்டத்தில் இவர்கள் இருவருக்குமே பேரும் புகழும் சமமாகத்தான் இருந்தது. சிவாஜி நினைத்திருந்தால் அப்படி தனியாக போய் இருக்க தேவையே இல்லை. ஆனால் அவருக்கு முன்னால் புகைப்பிடித்தால் அது அவமரியாதையாக இருக்காது என்று எண்ணி அவருடைய நட்பையும் எம்ஜிஆர் மேல் வைத்திருந்த மரியாதையையும் சுட்டி காட்டுகிறது. மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. Bye friend, thank you.